நண்பர்களுக்கு வணக்கம். பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் கிருபாகரன் சீமானுடைய முகத்திரையை நேற்று ஒரு பேட்டியின் மூலம் கிழித்திருக்கிறார். இந்த பேட்டி வெளிவந்த உடனேயே சீமான் கொதித்து போயிருப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த கொதிப்பு எப்படி வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு திமுகவில் 3000 பேர் சீமான் பெரியாரை எதிர்த்து பேச ஆரம்பித்த பிறகு அந்த கட்சிக்குள் மிகப்பெரிய எதிர்ப்பு அலை உருவாகி சீமானை இது நாள் வரை ஒரு தமிழ் தேசியத்தின் தலைவர், பிரபாகரனின் கனவுகளை சுமந்து கொண்டு தமிழ்நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்த பெரியாரையும் தங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்த 3000 பேர் அந்த கட்சியிலிருந்து விலகி வந்திருக்காங்க. அவர்கள் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். தாய் கழகத்துக்கு திரும்பி இருக்கிறோம், ஒரு தகப்பனை பிரிந்து சென்ற பிள்ளைகளைப் போல் நாங்கள் மீண்டும் திரும்பி வந்திருக்கிறோம் அப்படிங்கிற முழக்கத்தோடு சேர்ந்திருக்கிறாங்க.
சில கதாசிரியர்களின் புரட்டுக்களை கேட்டு வேறு வழி இல்லாமல் எங்களது காலத்தை வீணடித்து மீண்டும் தந்தையிடமே சரணாகதி அடைந்த அந்த மகனைப் போல நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம்.
இப்போ இது ஒரு பக்கம் அந்த நபரை சீமானை ஆத்திரத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்னொரு பக்கம் பிரபாகரனை வைத்து இவ்வளவு நாளும் ஒரு வியாபார பண்டமாக அவரை ஒரு சமையல்காரரை போல் தனக்காக உணவு சமைத்து போட்டார், தன்னுடைய உணவுகள் தான் எப்படி சாப்பிட்டேங்கிறதெல்லாம் குறித்து எடுத்து வர சொன்னார் அப்படின்லாம் பல்வேறு கட்டுக்கதைகளை சொல்லி கொண்டிருந்த சீமானுக்கு அழுத்தமான ஒரு அழியை கொடுத்துருக்குது இந்த ஆதாரபூர்வமான ஒரு பேட்டி.
நான் கேள்விப்பட்டதின்படி 8ல இருந்து 10 நிமிடத்திற்கு மேலே இவரை சந்திக்கவே இல்லை. அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இவர் விட்ட கதை எல்லாமே போய், அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது இதெல்லாம் நாங்க அப்படியெல்லாம் செய்யறதே இல்லை.
கார்த்திக் கிருபாகரனுடைய அந்த பேட்டியை பார்த்த உடனே ஆத்திரமடைந்த இந்த நபர் 3000 பேர் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டபோது இன்னும் பல பேர் போனாலும் நான் கவலைப்படுவதில்லை அப்படின்னு பேசியிருக்காரு. கூடுதலாக கார்த்திக் கிருபாகரன் இந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் அங்கே போனதே பொய்யானது, அந்த ஃபோட்டோவே பொய்யானதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னோன்னா அவன் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையால் திட்டுகிறார்.
அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இது
அது எப்பவெல்லாம் தனக்கு எதிராக ஒன்று திரும்புகிறதோ அதை கடுமையான வார்த்தைகளால் திட்டி அவமதிக்கிற செயலை இவர் செய்வதற்கு துளியும் தயங்கியதில்லை. நீங்கள் என் தம்பி விஜய் அவன் என்னோட தான் இணைஞ்சு நிற்க போகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம், இன்னொன்று அவருடைய கடந்த படத்தினுடைய போஸ்டர் வந்தப்போ ஒரு மைக்கு படத்தை போட்டு அந்த போஸ்டர் வந்துச்சு. சீமானுடைய தம்பிகள் எல்லாம் அண்ணன் விஜய் சீமானுக்குத்தான் ஆதரவை மறைமுகமாக தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதை புரொபகண்டா பண்ணாங்க. நாங்கள் நீண்ட தூரம் ECRல பயணம் போய் என்கிட்ட பல கருத்துக்களை கேட்டுக்கொண்டாருன்னு சொல்லி சீமான் விஜய் அரசியலுக்கு முழுவதுமாக வருவதற்கு முன்னால், அந்த முதல் பேச்சு மேடை பேச்சு நடப்பதற்கு முன்னால் பேசி கொண்டிருந்தார். ஆனால் முதல் பேச்சில் மற்ற கட்சிகளை விமர்சித்ததை விடவும் முதல் கட்டமாக நான் கத்தி பேசி நேரத்தை வீணடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சீமானைத்தான் ஒரே போர்டு போட்டிருந்தார். இதை தொடர்ந்து பேசிய சீமான் என்ன சொன்னார்னா, நீ ஒன்று இடது பக்கம் நில்லு, இல்லைன்னா வலது பக்கம் நில்லு, மாதிரி நடுவில் இருந்தனா நீ ரோட்டில் அடிபட்டு செத்து போயிடுவ அப்படின்னு சொல்லி அத்தனை நாளும் தம்பி தம்பி என்று பேசி கொண்டிருந்தவர் நீ ரோட்டில் அடிபட்டு செத்து போயிடுவேன்னு சாபம் போட்டார். அப்புறம் அதுக்கு முன்னுக்கிட்டி விஜயகாந்த் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விஜயகாந்தினுடைய மகன் விஜயபிரபாகரன்ட்ட கெஞ்சிறாரு. விஜயகாந்தினுடைய மனைவி பிரேமலதா அவர்கள்ட்ட தங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுமாறு பேசுகிறார். ப்ளீஸ் இந்த ஒரு தடவை எப்படியாவது விஜயகாந்தினுடைய கட்சிக்காரர்கள் எனக்கு போடுங்க, விஜயகாந்தின் ஆதரவாளர்கள் எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு பேசுகிறார். ஆனால் இதுக்கு முன்னால் 2015 வாக்கில் ஐயா நல்லக்கண்ணு அவர்களினுடைய கால் கட்டை மயிருக்கு சமம் இல்லாதவர் இந்த விஜயகாந்த். தெலுங்கர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டை ஆளுவதா அப்படின்னு சொல்லி விஜயகாந்தை அவ்வளவு நாளும் தமிழராக மட்டும்தான் இன்னைக்கு வரலாம், எவ்வளோ அவ்வளவு நாளெல்லாம் இல்லை. ஏன்னா விஜயகாந்த் தனக்கிட்ட ஒரு கொள்கை வைத்திருந்தார். அவர் மொழி வழியாக அவருக்கு எந்த பின்புலம் இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி செய்யலை. ஆனால் அவர் எக்காரணம் கொண்டும் அவர் பிற மொழி படங்களில் நடித்தது கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் தமிழ் உச்சரிப்போடு தெள்ளத் தெளிவாக நடிக்கக்கூடிய ஒரு நபர். தானும் வேறு மொழி படங்களில் நடிச்சுக்கிட்டது கிடையாது. தமிழையே நான் தமிழில் மட்டும்தான் நடிப்பேன்னு பிடிவாதமாக இருந்தார். மிக துணிச்சலாக அவர் அரசியலில் களம் கண்டார். ரெண்டு தலைவர்கள், நீங்கள் விஜயகாந்த் மேல் எவ்வளவு விமர்சனங்கள் வைத்தாலும் சரி, ஜெயலலிதா கருணாநிதி என்கிற இரண்டு தலைவர்கள் இருக்கும்போது களத்தில் வந்து நின்று சண்டை போட்டு பேசி எதிர்க்கட்சி தலைவராக வருகிற அளவிற்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு நபராக இருந்தார். அவரை தெலுங்கனெல்லாம் நாடாழ்வதா, நாங்கள் விட்டுருவோமா அப்படின்னு பேசுனீங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே மிக தகாத வார்த்தைகளால், கடுமையான வார்த்தைகளால் இவரும் பேசினார். இவருடைய தம்பியான சாட்டை துரைமுருகன் சங்க அறுத்துருவோன்னு சொல்லி மிரட்டினார். இன்னைக்கு சங்கி என்றால் சக நண்பன் என்று சொல்லி ரஜினிகாந்திடம் போய் ஆதரவு கேட்டு பிச்சை கேட்கிற நிலைமைக்கு சீமான் வந்து சேர்ந்திருக்கார். இப்போ என்னன்னா, ஒரு விமர்சனத்தை ஏதோ மெல்லமா வைக்கிறது, அவரை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லுவது, ஒரு எதிர்கட்சி அப்படி அல்லது எதிர் நபர், இந்த அரசியலில் எதிர்க்கிற நபர் அப்படிங்கிறது இல்லாம அவர்களை ஒரே அடியாக அடித்து வீழ்த்துவது, இப்படியெல்லாம் சீமான் ஈஸியா பேசுவார். இப்போ இன்னைக்கு பாஜக கொடுத்த அசைன்மெண்ட் படி இத்தனை நாளும் போற்றி புகழ்ந்து கொண்டிருந்த பெரியாரை ஒரு நிமிடத்தில் தூக்கி வீசிற்று. போன வாரம் வரலும் எங்கள் கொள்கை வழிகாட்டி, இன்னைக்கு அவர் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை பேசியிருக்கிறார், அப்படி பண்ணியிருக்கார், இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லி பாஜக சங்கிகள் எதையெல்லாம் பெரியாருக்கு எதிராக நிறுத்துவார்களோ அதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். முக்கியமான ஒரு விஷயம், சரஸ்வதி பிரம்மா குறித்து பாகவதம் என்கிற புராணத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, ஒரு தகப்பனும் மகளும் இப்படி இருக்கலாமான்னு ஒரு கேள்வியை கேட்டு பெரியார் பேசிய பேச்சை பெரியாரே இப்படித்தான் இருக்க சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி திருத்து பேசினார் இந்த நபர். அதுக்கு ஆதாரம் எங்கையா அப்படின்னு சொல்லி தான் பெரியாரிஸ்ட் போராடினார்கள். இப்பவும் இரண்டாவது முறையாக கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு பெரும் படை போய் சீமான் வீட்டில் போய் காத்து நின்றுச்சு அப்படின்னு நின்னுது அப்படின்னு சொன்னா, அவர்கள் சீமானை மிரட்டுவதற்காக போகல. உங்கள்கிட்ட நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைத்தீங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன ஆதாரம்? இன்னைக்கு வரையிலும் ஒரு ஆதாரத்தை எடுத்து வைக்கல. ஒரு நேர்மையான மனிதன் தான் சொல்லிய குற்றச்சாட்டுக்கு இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு காட்டியிருக்கணும். அப்படி எதையும் காட்டலை. அப்போ அடுத்த குற்றச்சாட்டை வைக்கிறார், இது அது இது அதையெல்லாம் பேசல ராஜா, நீ சொன்னது பெரியார் இப்படி சொல்லி இருக்கிறார், பெரியார் சொன்னதுக்கு என்ன ஆதாரம்? இந்த வரிசையில் விஜயகாந்தை திட்டினாரு, ரஜினிகாந்தை திட்டினாரு, விஜயை திட்டினாரு, பெரியாரை தான் போற்றி புகழ்ந்த பெரியாரை திட்டினார். அவர் தனது அடையாளமாக, தனக்கு தன்னுடைய அரசியல் அடையாளமாக முன்னிறுத்துகிறவர் பிரபாகரன். அவருடைய மகன், அதாவது அண்ணன் மகன், அவர் சொல்றார் ஆதாரபூர்வமாக. அவர் சொல்ற ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எங்க சித்தப்பாவுக்கு கண்ணியம் ரொம்ப முக்கியம், ஒரு டிசிப்ளின். நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும், என்ன அப்படின்னா, பிரபாகரனுடைய இராணுவ கொள்கைகள் குறித்து, அவருடைய அந்த தமிழீழம் பற்றிய போராட்டம் குறித்து எனக்கு விமர்சன பார்வைகள் உண்டு. ஆனால் அவர் அந்த மிலிட்ரி டிசிப்ளின் ஒன்று ஃபாலோ பண்ணார் இல்லையா, அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பெண்கள் விஷயத்தில் உள்ள படையணிகளுக்குள் தீவிரமாக இயங்குகிறவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கராராக இருந்தார். ஆனால் எந்த விதத்திலையும் அவர்களுக்குள் தகாத தவறுகள் எந்த இதுவும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கராராக இருந்தவர்கள் அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள். பின்னாட்களில் அவர்கள் அவர் தேவைக்காக சிலவற்றை மாற்றி அமைத்து கொண்டார், குடும்பமாக மாறிவிட்டார்னு சொன்னாலுமே கூட, இந்த சீமானை போல் பல்வேறு பெண்களோடு காலகாலமாக மாற்றி மாற்றி பெண்களை சுவைத்து கொண்டும் அவர்களை சீரழித்து கொண்டும் இருந்தவர் அல்ல. அப்போ ஒரு கொள்கை அடிப்படையில் நீங்க பிரபாகரனை தலைவர்னு சொல்வதற்கு அடிப்படை தகுதியே கிடையாது. இந்த இதைத்தான் வந்து கார்த்திக் சொல்றாரு. எங்க சித்தப்பா ஒரு காலத்திலும் ஒரு ஒழுக்கக்கேடான பாலியல் ஒழுக்கம் தவறிய நபரை தன்னுடைய ஒரு சிஷ்யனாகவோ தன்னுடைய உறுப்பினராகவோ தன் அமைப்பிலே கூட சேர்த்துக்கிட்டது கிடையாது. இந்த சீமானுக்கும் எங்க சித்தப்பாவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு எல்லாளன் என்கிற படத்தை எடுப்பதற்காக வந்த ஒரு பெரிய குழுவில் இவர் ஒரு நபர்.
அவருடைய போட்டோ, அந்த கூட நின்று எடுப்பதற்கான போட்டோ இவருக்கு கிடைத்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அதனால் இவர் தயாரிப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு உண்மையை போட்டு ஒரே அடியாக உடைச்சிருக்கிறாரு. இட்லி கறியெல்லாம் நாங்கள் சாப்பிடுவதில்லை, பொதுவாக ஸ்ரீலங்காவில் சாப்பிட்றதுங்கிறது புட்டு தான் அதிகமாக சாப்பிடுவோம், இட்லி என்பது எங்களுக்கு விசேஷமான உணவு, அதுவும் உள்ள கறி வச்சு சாப்பிட்றது வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் உடும்பு கறியும் ஆமைக்கறியும் வெளியில் கிடைத்திருக்கும், வந்த இடத்தில் வேற எங்கேயாவது சாப்பிட்ருப்பார். ஆனால் எங்கள் சித்தப்பாவுக்கு அப்படி சாப்பிடுகிற பழக்கம் இல்லை, வந்தவர்களுக்கும் அதை ஒரு ஒரு உணவாக அவர்களுக்கு பரிமாறுகிற பழக்கமும் எங்களுக்கு கிடையாது, இப்படியெல்லாம் அவர் சொல்லிட்டாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு? சீமானின் முகத்திரை முழுவதுமாக கிழிந்து விட்டது. இத்தனை ஆண்டு காலம் சொல்லி வைத்த பொய் இங்கே பட்டார் என்று உடைக்கப்பட்டிருக்கிறது, ஆதாரபூர்வமாக உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ என்ன சொல்றாரு அந்த கார்த்திக் சொல்லியிருக்கிறாரே, பிரபாகரனின் அண்ணன் மகன், நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அவன் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டிட்டு போறாப்புல. பொட்டம்மனாவது மயிராவதுன்னு சொல்லி ஒரு ஆடியோ நமக்கு வந்துச்சு. ஸோ இவ்வளவுதான். நாளைக்கு ஒருவேளை பிரபாகரன் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை, அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஒருவேளை பிரபாகரன் உயிர்த்தெழுந்து நேரில் வந்து இந்த நபரை நான் ஒரு 5 நிமிடம் தான் பார்த்தேன், அதற்கு மேல் இவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எத்தனை முறை சொன்னாலும் சரி, அவரையும் திட்டி பேசுவதற்கு, அவரையும் ஒரு நிமிடத்தில் பழித்து அவனே இவனேன்னு சொல்லி தரக்குறைவாக பேசுவதற்கு தயங்காத நபர். இப்போ பகுத்தறிவுள்ள சீமானின் குணாதிசயத்தை நன்கு புரிந்து கொண்ட தமிழ்நாட்டுக்கு எது அரசியல், அது இங்கே பிஜேபியை எதிர்த்து போராடுவது, தமிழ்நாட்டின் வளங்களை நலங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய பிஜேபிக்கு எதிராக, ஒன்றியத்துக்கு எதிராக போராடுவது, அதற்கு சரியான அமைப்பாக இருப்பது திராவிட அமைப்பு தான், திராவிட கட்சி தான் என்று இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க புதிய சிந்திக்க தெரிந்த மக்கள். சீமான் கட்சியிலிருந்து வர்றாங்க, இதர கட்சிகளிலிருந்து வராங்க. ஆனால் இந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் ஏற்கனவே திராவிட ஒவ்வாமை, திமுக ஒவ்வாமை உள்ள ஒரு கூட்டம் சீமானை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சீமானுடைய ஒழுக்கக்கேடான இந்த நடவடிக்கைகள், இன்னும் சொல்வதா இருந்தால் பிரபாகரன் குறித்தோ எந்த அக்கறையும் கூட கிடையாது. அவர்களுக்கு ஒரே இலக்கு திமுகவை திட்டணும். அதுக்கு சீமான் இன்றைக்கு தீனி போடுகிறார். இந்த திராவிட ஒவ்வாமையிலிருந்து பேசுகிற அல்லது உணர்கிற தம்பிமார்கள் சில பேர், இது போக ஏற்கனவே சங்கிகளாக பாஜகவை ஆதரித்து கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு சீமானை ஆதரிக்கிறார்கள். இது ரொம்ப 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 முக்கியமான, நான் ஏற்கனவே பழைய வீடியோக்களில் பதிவு செய்தது இதுதான். இன்னைக்கு சீமானுடைய அந்த நடுநிலை வேஷம் கலைந்து விட்டது. இன்னொன்று, தனக்கு பிடிக்கவில்லை அல்லது தனக்கு ஒத்து வரவில்லை என்றால் அவர் நபர்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்களையுமே அவர் திட்டுவார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. தான் ஒரு கிறிஸ்தவன் என்கிற பெயரில் அதை வந்து ஒரு அவ்வளவு நாளும் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் ஒரு இணக்கமான ஒரு நட்புறவை இவரால் பெற முடிந்திருக்கும். சில பேர் நினைச்சிருக்கலாம், இவர் கிறிஸ்தவர் சைமன் செபாஸ்டியன் பொது வெளியில எல்லாரும் திட்டுகிறார்கள்னு சில பேர் சிறிதளவு நினைத்திருக்கலாம். ஆனால் பெரும்பகுதி கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்த நபர் ஒரு புரட்டு பேர் வழி மாற்றி மாற்றி பேசுறாருங்கிறது தெரிஞ்சு போகுது. இன்னொன்று, அவர்கள் பருப்பொருளாக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்துத்துவ அரசுக்கு எதிராக போராடும் வலுவுள்ள அரசுக்குத்தான், கட்சிக்குத்தான் அவர்கள் வாக்களிப்பார்களே தவிர சீமானுக்கு போட போறதில்லை. இதனால அவர் என்ன குட்டிக்கரணம் அடித்தும் சிறுபான்மையினர் ஓட்டு இவருக்கு வரல. உடனே என்ன பண்றாரு, கோவப்பட்டு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இஸ்லாமியர்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போடாமல் இருப்பதையே ஒரு கூடுதல் கடமையாக, தங்களுடைய நபிகள் வகுத்து கொடுத்த கடமைகளில் கூடுதலாக ஒரு கடமையாக எனக்கு ஓட்டு போடாமல் இருப்பதையே கருதுகிறார்கள் அப்படின்னு பேசினாரு. ஸோ தெள்ள தெளிவாக தன்னை எதிர்ப்பவர்களை ஒரே அடியில் கெட்ட வார்த்தைகளில் பேசி முடித்துவிட்டு போவது என்பதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார் இந்த சீமான். ஒரு முழு பிழைப்புவாதியின் இடத்திலிருந்து பேசி கொண்டிருக்கிறார். நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு, பிழைச்சி வாழ்றது மட்டும்தான், சர்வைவல் மட்டும்தான் ஒருவனுடைய தகுதி அப்படின்னா அது வந்து முதலைதான் மிகப்பெரிய சர்வைவலுக்கான ஒரு பிராணி. பல தன்னுடைய குட்டியே கூட தின்றுவிட்டு எவ்வளவு கொடிய ஒரு வறட்சியான நிலத்திலும் கூட வாழக்கூடிய நீண்ட நாள் பிழைத்திருக்கக்கூடிய தகுதி படைத்தது. அப்படி தன் சொந்த இனத்தையே விழுங்கிவிட்டு தன்னுடைய வயிறும் தன்னுடைய குடும்பமும் வாழ்ந்தால் போதும் என்கிற நிலையில் இருக்கிற இந்த சீமான் இன்றைக்கு சங்கியாக அம்மணமாக வந்து நிற்கிறார்.